இன்கேஸ் கால்போஸ்கோப்பியில் நமக்கு வந்து அப்நார்மலாக செல்ஸ் தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எரோஷன் சர்வீக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னாக்கா உள்ளே இருக்க செல்ஸ் எல்லாம் வெளியில் வந்து நிற்கும். அது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலராக இருக்கும். அது வந்து அப்நார்மல் கிடையாது, ஆனால் பட் நல்லா வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறையா இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, அதே சிட்டிங்லேயே நம்ம வந்து Cryotherapy அப்படின்னு வச்சோம்னா அது வந்து அந்த எரோஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து நல்லா சுருங்கி, அதாவது புண்ணாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நல்லா சுருங்கிடும். அதுக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து Cryotherapy அப்படிங்கிறது இதில் வந்து liquid nitrogen இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து இப்படி சர்விக்ஸை பார்த்துட்டு இது வழியாக நம்ம இது போயிட்டு இதை வந்து நம்ம வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னாக்க அது வந்து liquid நைட்ரஜனை வந்து ரிலீஸ் பண்ணும்போது சில்லுன்னு ஆகும். -140 டிகிரி செல்சியஸ்க்கு போகும்போது அந்த செல்ஸ் எல்லாம் டெத் ஆகிறதுனால என்ன ஆகிடும்னா அது வந்து சுருங்கிடும். ஸோ இது வந்து ஒரு பெயின்லெஸ் ப்ரொசீஜர். நீங்கள் சிஸ்டர் இதை ஆன் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணும்பொழுது இப்படி ஒரு சத்தம் தான் வரும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக நல்லா ஃபோக்கஸ் பண்ணால் தெரியும், ஒயிட்டாக வந்து செடிமெண்ட் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறது தான் வந்து செல்ஸ் எல்லாம் போய் ஒட்டிக்கும். அதாவது செல்ஸ் வந்து -140 டிகிரியை தாங்காமல் என்ன ஆகும்னா அந்த செல்ஸ் இறந்துரும். அதனால தான் வந்து அந்த இடம் வந்து சுருங்கி நார்மல் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இப்போ நல்லாவே தெரியும் ஃபார்ம் ஆகுது நல்லா ஒயிட்டாக. இது ஃபார்ம் ஆகி நல்லா ஃப்ரீஸ் ஆகிடும். ஃப்ரீஸ் ஆனோடனே நாங்கள் வந்து திரும்ப கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரீஸ் ஆகி இந்த மாதிரி ஒயிட்டாக வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா இது என்ன ஆகிடும்னா அந்த ஃபாக் ஆகி அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அதுவே வந்து மாறி இந்த பாருங்கள் ஃபுல்லாக வெறும் மெட்டல் மட்டும் தெரியுது. அதை மாதிரி சரியாயிடும். இதுக்கு வந்து ஃப்ரீசிங் தாயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி 2 டைம் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ஒரு 15 டேஸ் கழித்து வந்து பார்த்தாக்க வந்து நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த 15 டேஸும் என்ன ஆகும், வச்சதுக்கப்புறமா ரொம்ப நிறையவே வெள்ளப்படுற மாதிரி இருக்கும். பட் வந்து அது வந்து ஒரு ரியாக்டிவ் சேஞ்சஸ் தான். அதாவது அந்த செல்ஸ் வந்து இறக்குறதுக்கு சேஞ்சஸ் ஏற்படுதுல்ல, அதனால வந்து உங்களுக்கு நிறைய வெள்ளப்படுற மாதிரி இருக்கும். அது வந்து நார்மல் தான், அதுக்காக வேண்டி பயந்துக்க வேண்டியதில்லை. இது வந்து பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் கேட்பாங்க, ரெஸ்ட் எடுக்கணுமா இல்லை வேலை செய்யக்கூடாதா அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. பட் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. வீட்டில் போய் அவங்க எல்லா வேலையும் செய்யலாம். ஒன்லி திங், அவங்க அந்த 15 டேஸ் வந்து ஹஸ்பண்டோட கான்டாக்ட் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கான்டாக்ட் இருந்தால் போதும். திரும்ப வந்து எப்போ பார்க்கலாம் அப்படின்னா 3 months 6 months கழித்து ஒரு வாட்டி Colposcopy போட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் அந்த செல்ஸ் எல்லாம் சுருங்கியிருக்கா இல்லை அப்நார்மல் செல்ஸ் போயிருக்கா அப்படிங்கிறதுலாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.